லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
தகர கொட்டாயில் நடந்த சதி திட்டம், ரூட் போட்டு கொடுத்த ரவுடி திருவேங்கடம், கணக்கை தொடங்கிய காக்கிகள், வெளியான என்கவுண்டர் பின்னணி, கலக்கத்தில் தலைநகர் ரவுடிகள். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதியன்று சென்னையில் உள்ள அவரது வீட்டின் அருகே கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் கூலிப்படை தலைவன் ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னையன் பாலு உட்பட 11 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பூந்தமல்லி சிறையில் போலீசார் அடைத்தனர். அதே நேரம் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த பகுதியில் கிடைத்த சிசிடிவி காட்சிகளில் தென் மாவட்ட அரிவாளோடு சிலர் ஓடிச் செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. இதனிடையே இந்த கொலை வழக்கு பல்வேறு கோணங்களில் சிலந்தி வலை போல் விரிவதால் கைது செய்யப்பட்ட 11 பேரையும் 5 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து செம்பியம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். அவர்களை பரங்கிமலையில் உள்ள இணை ஆணையர் அலுவலகத்தில் வைத்து தனித்தனியே துருவி துருவி விசாரணை நடத்துகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கான காரணம் என்ன, இந்த கொலைக்கு திட்டம் தீட்டி கொடுத்தது யார், இந்த கும்பலை வழிநடத்தியது யார் என்ற பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வருகின்றனர். இந்த நிலையில் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட ரவுடி திருவேங்கடத்தை இன்று காலை 5:30 மணியளவில் விசாரணைக்காக சென்னை மாதவரம் ஏரிக்கரை அருகே அழைத்துச் சென்றுள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை திருவேங்கடம் ரெட்டேரி பகுதியில் பதுக்கி வைத்திருந்ததாக கூறிய நிலையில் ஆயுதங்களை பறிமுதல் செய்ய அழைத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அவர் மாதாவரம் ஆட்டுத்தொட்டி அருகே வந்து கொண்டிருந்த போது போலீஸ் கட்டுப்பாட்டில் இருந்த திருவேங்கடம் திடீரென அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இந்த சூழலில் பாட்டுக்கு கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டு தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்திய நிலையில் ரவுடி திருவேங்கடம் புழல் வெஜிடேரியன் நகரில் உள்ள தகர கொட்டாயில் பதுங்கி இருந்தது தெரிய வந்தது. அப்போது அங்கு விரைந்த போலீசார் தகர கொட்டாய் பகுதியை சுற்றி வளைக்கும் போது இதனை சுதாரித்துக் கொண்ட திருவேங்கடம் அங்கு ஏற்கனவே பதுக்கி வைத்திருந்த நாட்டு துப்பாக்கியால் போலீசாரை நோக்கி சுட்டுள்ளார். இதையடுத்து போலீசார் தங்களுடைய தற்காப்புக்காக திருவேங்கடம் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இதில் திருவேங்கடத்தின் வயிறு மற்றும் மார்பில் குண்டு பாய்ந்து சம்பவ இடத்திலேயே சரிந்து விழுந்தார். அதைத் தொடர்ந்து பலத்த காயமடைந்த திருவேங்கடத்தை மீட்டு மாதவரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் திருவேங்கடம் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறியுள்ளனர். அதே நேரம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடி திருவேங்கடம் முக்கிய குற்றவாளி என போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது.
2014 குன்றத்தூரில் நடந்த கொலை, 2015 திருவள்ளூர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட தலைவரும் ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய நண்பருமான தென்னரசு கொலை வழக்குகளில் முக்கிய பங்கு வகித்துள்ளார் திருவேங்கடம். அதன் தொடர்ச்சியாக என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட ரவுடி திருவேங்கடம் பெரம்பூர் பகுதியில் உணவு டெலிவரி பாய் போல 10 நாட்களாக சுற்றி வந்து ஆம்ஸ்ட்ராங் எந்த நேரத்தில் எங்கே செல்வார், பெரம்பூரில் கட்டப்பட்டு வரும் வீட்டுக்கு எந்த நேரத்தில் வருவார், எப்போது அவரிடம் துப்பாக்கி இருக்காது என்பதையெல்லாம் ஆட்டோ டிரைவர் போல வந்து தீவிரமாக கண்காணித்து ஆம்ஸ்ட்ராங்கை கொல்வதற்கான ரூட் மேப்பை கூலிப்படையினருக்கு திருவேங்கடம்தான் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரை தொடர்ந்து சென்னை வடக்கு கூடுதல் காவல் ஆணையர் நரேந்திர நாயர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன் புதுக்கோட்டை அருகே திருச்சி ரவுடி துரை சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் போலீசாரின் அடுத்தடுத்த என்கவுண்டர்கள் ரவுடிகள் மத்தியில் பீதியை கிளப்பியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.